கொல்கத்தா பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொலை. நாடு முழுவதும் டாக்டர்கள் வேலை நிறுத்தம். தமிழகத்தில் கருப்பு சின்னம் அணிந்த போராட்டம். யார் வரவேற்கிறீங்களோ இல்லையோ, நான் வரவேற்கிறேன். அதுக்காக நான் டாக்டர்ஸை வந்து நான் வந்து அப்படியே வந்து பெரிய ஆமாம் லாடு லபக்கு தாசுன்னு சொல்ல மாட்டேன். பட் இதை அவங்க வந்து கண்டிப்பாக செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் தொடர்ந்து இதுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்க போராடணும். ஒரு நோயாளியை கூட அவங்க குணப்படுத்தக்கூடாது. பாருங்க, ஒரு தொழிலாளி ஆமாம் நேர்மையோட ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சால் அந்த முதலாளி அதுக்கு சம்பளம் கொடுக்குறான், அதோடு முடிஞ்சு போச்சு. அந்த முதலாளி பண்ணுற ஃப்ராடு, அயோக்கியனம், திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம் அத்தனையும் அவன் வெளியில் சொல்லாமல் இருந்தான் அவன் தொழிலாளி இல்லை, அவன் துரோகி, தேச துரோகி. புரியுதுங்களா? ஒரு தொழிலாளி நேர்மையாக ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சால் அவன் சம்பளம் கொடுக்குறான், அதோட முடிஞ்சு போச்சு. அவன் பண்ணுற ஃப்ராடு, அயோக்கியத்தனம், அதுக்கு அவன் உடந்தையாக இருப்பானா? அப்படிப்பட்ட தொழிலாளி துண்டு துண்டாக வெட்டி போடு, துரோகி அவன். நீண்ட கால கனவு நிறைவேறியது. பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்கள் பயன்பெறும். பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் 1916 கோடியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சூப்பர், நல்ல விஷயம். ஆனால் ஒரு விஷயந்தாங்க எனக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த ஆல் சோஷியல் மீடியா, எல்லா சோஷியல் மீடியாவிலையும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே பெரிய பிளவு ஏற்படுமா, பெரிய கல் ஒன்று வந்துனுக்கு தான் பூமியை நோக்கி. எல்லாம் சாட்டிலைட்டு கீட்டலைட்டு எலான் மஸ்க் வச்சுட்டு இருக்கிற ஸ்பேஸ் ஸ்டேஷன் நாங்கள் வானத்தில், அது இது எல்லாம் மழை நடி டவர் கிவர் ஏடிஎம் கீடிஎம் எல்லாம் ஒடிஞ்சு பேங்க்கெல்லாம் அப்படியே பூமிக்குள்ளே போயிடுமா. இவர் வந்து 1916 கோடி இல்லையா? விவசாயிங்க எல்லாம் என்னைக்கோ 20 வருஷத்துக்கு முன்னாலே அந்த லேண்டெல்லாம் விற்றுட்டு இங்கே நடிக்க வேண்டாம், நடிக்க போனாலும் சுற்றிருக்கலாம், நடிக்க போகிறாலும் டைரக்ட் சினிமாக்காரன் அழியணுண்டாரே நீங்கள். டாக்கா கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை. வங்காளதேச மாணவர்கள் போராட்டம். அது பயங்கரமாக போராட்டம் பண்ணுறாங்க போல இருக்குது அந்த யூனிவர்சிட்டிலாம். பரவாயில்ல, அது ரைட்டு, பண்ணட்டும், போராட்டம் நல்லாவே பண்ணட்டும், எனக்கு அது பிடிச்சிருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம், பாவம் கடந்த வாரங்களில் வந்து வங்காளதேசம் தான் பங்களாதேஷ் ஒரு 650 பேர் செத்து போயிட்டாங்க. ஏதோ சம் ரீசன் நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த ராவண தேசம்னு ஒன்று இருக்குது, இது விட்டுருங்க. நேற்று முந்தான ஏதோ ஜப்பான் மிகப்பெரிய அங்கே மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் அழிவு. அதெல்லாம் விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த சுவிஸ் அழிஞ்சின்னு இருக்குதுங்க. சுவிஸ் நேற்று திருட்டு பசங்க, கிறிஸ்துவ தேசம், உலகத்தில் இருக்கிற அயோக்கியர்கள், கொலைகாரர்கள் எல்லாம் அங்கே தான் அக்கௌண்ட் வச்சுன்னுக்கிறான். சுவிஸ் பேங்க் அது அழியணும், தரமட்டமாகணும், கடல் அப்படியே உள்ளே போகணும். இதை போட்டு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் லட்சம் கோடி லட்சம் கோடின்னு போனோம்லாம் துடிக்க துடிக்க சாகணும். ராஸ்கல், திருட்டு ராஸ்கல். ஒரு சுவிஸ் ஒரு கிறிஸ்தவ நாடு இந்த திருட்டு பசங்களுக்கு பேங்க் வைக்கலாமா? தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கொடியை விஜய் 22ஆம் தேதி அறிமுகம் செய்கிறார்.
ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு விஜய் வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது தான் தெரியும். அவங்க வீட்டு வாசலில் தான் நான் உட்காந்துட்டு அந்த காலத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். 86, 1986. அப்போ நான் இருந்தேன், விடுங்க, நான் ஒரு 40 வருஷம் அங்கே தான் இருந்தேன். நான் ஒரு சினிமாக்காரன். அதனால் சினிமாக்காரனுங்களுக்கு பிடிக்கவோ பிடிக்காது. நான் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது சினிமாக்காரனுக்கு சினிமாக்காரனே வீடு விட மாட்டான். பட் ஜான் பாஸ்கோ சொன்னால் சினிமா ஆஃபீஸ்க்கு அங்கே வீடு ஜான் பாஸ்கோ எடுத்து கொடுப்பான். விடுங்க, அதை பற்றி பேச. பட் விஜய் அவர்கள் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் அரசியலுக்கு வேண்டாம் என்னே சொல்கிறேன். உங்கள் அப்பா மேலே இருக்கிற பற்று, உங்கள் மேலே இருக்கிற பற்றுல சொல்கிறேன். ஏன்னா because the situation is not right. ஆமாம், மோசமான பேரிடர்கள் அது லொட்டு லொசுக்குன்னு வரப்போகுது. பாவம் உழைச்சி சம்பாரித்த காசு கொண்டு வந்து இவனுங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து நல்லது பண்ணுறது எனக்கு பிடிக்கல. மீனம்பாக்கம் துபாய் அபுதாபியிலிருந்து விமானத்தில் கடத்தி பெங்களூருக்கு விமானத்தில் கடத்திய ரூபாய் 5 கோடி தங்கம் பறிமுதல். சென்னையிலிருந்து சென்ற தனி படையினர் மடக்கி பிடித்தனர். தயவு செஞ்சு my dear beautiful peoples, இந்த ஒரு விஷயம் எனக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. 40 வருஷம் கிட்டத்தட்ட அதுக்கு மேலேயே நான் அந்த தினத்தந்தி பேப்பர் படிச்சுன்னு இருக்கிறேன். இல்லை அந்த கையில் வச்சு சுற்றி நிற்கிறேன். ஒரு நாள் தவறாமல் படிச்சிருக்கிறேன். அது வேறு விஷயம், அதை பற்றி நான் பேசல. ஆனால் இந்த சினிமா படம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 3 நாள் ஓடினாலே போதும், அந்த ப்ரொடியூசர் அப்படியே இமயமலை மேலே ஏறின்னு குதிச்சுன்னு சிரிச்சின்னு கிடப்பான். ஆனால் இதோ இந்த சினிமா படம் இருக்குது, இது அதான் இந்த கடத்தல் விமான நிலையங்களில் பிடிபடுறது. எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு 50 வருஷமாக தினம் பிடிக்கலாம், 2 கிலோ 3 கிலோ 5 கிலோ. ஆனால் எங்கே போகுதுன்னு நாங்கள் தெரில. எங்கே போகுது, யார் வீட்டுக்கு போகுது, எவன் மேய்ச்சிக்கிறான், ஒரு நியூஸும் சொல்ல மாட்டானுங்க. என்னமோ போங்க. My dear beautiful peoples, நீங்கள் என்னை பற்றி யாராவது நினச்சிட்டு போங்க, I don't care, ரைட்டா? ஸோ நான் உங்களுக்கு ஒரு படம் சொல்கிறேன், 10 கமாண்ட்மெண்ட்ஸ். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் ஸ்டோரி. அதில் வந்து மோசஸ் வந்து ஈஜிப்தில் வந்து 400 வருஷமாக அடிமைகள் இருப்பாங்க. இவரும் யூதன் தான். ஸோ அந்த யூதர்களெல்லாம் அந்த அடிமைகளெல்லாம் வந்து மீட்டு கொண்டு வருவார். ராம், இந்த பார்வோன் மன்னனுடைய மகன் ராம்சே விட மாட்டான். ஆமாம், அவனுக்கு மூத்தி விட்ருவாங்க. அப்புறம் அவன் மோசஸை போக விடாத, அவனை திருப்பி அந்த அடிமைகள்லாம் கூட்டு வாடா அப்படின்ற ஒரு மாற்றார். அப்படி இப்படி கூட்டின்னு வருவார். பல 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 வந்து செங்கடல்கிட்ட வந்துடுவாங்க. செங்கடலை தாண்டி அந்தாண்ட பக்கம் பொண்ணுங்களை ராம்சே கொண்டுடுவான். ஸோ அந்த கடல் அப்படியே பிளக்கும், செங்கடல் பிளக்கும். இவங்க அந்தாண்ட பக்கம் போவாங்க. மோசே அங்கேருந்து கூப்பிடுவாங்க, கமான் கமான் கத்தின்னு கிடப்பார். இவனுங்க எங்கடா நம்ம கடலில் மூழ்கி விடுமா, அந்த அடிமைங்க பயப்படுவானுங்க. அப்போ சொல்லுவார், stand power of God, God மேலே நம்பிக்கை வச்சு வாங்கடான்னுவார். அவன் அங்கேருந்து கத்துவான், அந்த மோனையில் இருந்துட்டு bring Moses alive to me அப்படின்னு, மோசஸை உயிரோடு அங்கிட்ட கொண்டு வாங்கடான்னு ராம்சே. இது இனிமேல் நடக்கும், நிறைய நடக்கும் பிளவுகள். My dear beautiful childrens, உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் ஃபேஸ்புக் இருக்குல்ல, 10 வருஷமாக அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கிறேன். ஆமாம், அதில் ஒரு 10,000 பேர் மேலே இருக்கிறான் ஃபாலோவர்ஸு. கர்மா இழவு. அதே மாதிரி யூடியூபர் 7 வருஷமாக யூடியூபராக இருக்கிறேன். ஒரு வேலையும் 7 ரூபா 10 ரூபா கூட எனக்கு கொடுத்ததெல்லாம் கொடுக்கவும் மாட்டானுங்க. ஏன் தெரியுமா? நான் புத்திமதி சொல்கிறவன், அறிவுரை சொல்கிறவன்.
தகப்பனார் ஸ்தானம், தாத்தா ஸ்தானம் அறிவு தான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் இப்போ சொல்கிறேன். உங்கள் அப்பா அம்மா பண்ண பாவம் இந்த உலகம் முடிய போகுது. எனக்கு என்னென்னா, குழந்தைகள் 8 வயதுக்கு உள்ளார இருக்கிற குழந்தைங்க சாக மாட்டீங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாம் சாவாங்க. அதுதான் இந்த நாள், எண்ட் ஆஃப் டேஸஸ். இது நடக்கும், பயங்கரமான அழிவுகள் வரும். காரணம் அரசாங்கமோ அவர்களோ இவர்களோ அல்ல, உன் அப்பனும் உன் ஆத்தாலும் தான். தாத்தா பாட்டி விட்டுடு அவங்க குழந்தைங்க. உன் அப்பனும் ஆத்தாவும் பண்ண பாவம் தான் நீங்கள் ரோட்டில் ஆனால் சாவுறீங்க, கஞ்சா குடிக்கிறீங்க, தண்ணியை போடுறீங்க, திருடுறீங்க, செயினாக இருக்கிறீங்க. பாவம் நீங்கள். உங்களுக்காக நான் வருந்துகிறேன். அன்பானவர்களே, my dear beautiful peoples, இப்போ இந்த பேரழிவுகள் பேரிடர்கள்லாம் இப்போ நடக்குது. நீங்கள் நினைக்கலாம் ஏதோ எத்தேச்சியாக நடக்குது, திடீர்னு வந்துச்சு. No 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 no. காலம் காலமாக நெத்தியில் எழுதப்பட்டது நடக்க வேண்டும் என்று பைபிளில் எழுதியிருக்கு. இதெல்லாம் நடக்க வேண்டும் என்று. உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த மூட நம்பிக்கை முட்டாட்களாகி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நல்லா துண்ண தெரியும், ஆட்டை போட தெரியும், திருட தெரியும், அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். 4000 5000 ஆண்டுகளாக ஒரு மதம் இருக்கிறது என்றால், இன்று வரை பேசப்படுகிறது என்றால் அது யூத மதம் தான். அப்புறம்தான் கிறிஸ்துவ மதம் வந்தது, அப்புறம்தான் முஸ்லீம் மதம் வந்தது, அப்புறம் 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 இன்றும் லைவாக இருக்கிறது யூத மதம் தான். இயேசு கூட ஒரு யூதர் தான். அப்புறம் எங்கேருந்து கிறிஸ்துவ வந்ததெல்லாம் அவங்களுக்கு என்ன தெரியும்? சரித்திரமும் தெரியாது, ஒரு வெண்ணையும் தெரியாது. விட்டுருங்க, இதெல்லாம் ஏற்கனவே பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது, அதன்படி நடக்கிறது நடக்கும். கல்கி வரமாட்டார், அந்தி கிறிஸ்து வரமாட்டார், இயேசுநாதர் வரமாட்டார், பூகம்பம் வரும், சுனாமி. ஓகே, தென் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் it is my kindly request, humble request என்னன்னு கேட்டிங்கன்னா, எச்சரிக்கையாக இருங்க. பி அலர்ட், அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். 100% this is end of the world, end of days. அது மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. நீங்கள் முடிஞ்சால் போய் பாருங்கள், நிறைய நெட்டில் கிடைக்கும் ஏகப்பட்ட தகவல்கள். இது என்ன இந்த பாபா வாங்க, அப்புறம் நாஸ்ட்ராமஸ், அவங்க இவங்க அவ்வளோ பேர் சொல்லிடுறாங்க. தயவுசெய்து இந்த கிளி ஜோசியக்காரன் ஒருத்தன் இருப்பான், பூனை ஜோசியக்காரன், அப்புறம் நாடி ஜோதிடம், இந்த மயிரெல்லாம் ஜோதிடம் பார்ப்பான், காலுக்கு அடியில் பாதத்தில் பார்ப்பான். அவங்ககிட்ட மட்டும் தயவு செஞ்சு போவாதீங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். மக்கள் கொஞ்சம் நஞ்சம் வந்து இயற்கையை வந்து நாசம் பண்ணலை. அதனால் இது நியாயமான நீதி தீர்ப்பு. ஜட்ஜ் மேட் அப் டே. நம்ம ஊரில் இருக்கிற ஜட்ஜிங்கெல்லாங்க இது மிகப்பெரிய judge. Okay okay my dear beautiful peoples, I got it late. நான் வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து நாம் இந்த வெந்த புண்ணில் வேலை பாசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படியே புண்ணில் வந்து குத்து குத்துன்னு குத்துவாங்க. அந்த மாதிரி நல்லா புண்ணில் நல்லா குத்து குத்து குத்துன்னு வெந்த புண்ணில் வேலை போட்டு குத்து குத்துன்னு கடப்பாரில் குத்து குத்துன்னு குத்திட்டு, ஐயா சாரிங்க கீரிங்களா நான் கேட்க மாட்டேன், I am not, நான் அவன் இல்லை, நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் வேறு. ஓகே, I'm totally வேறு, நான் அவன் இல்லை, நான் நீங்கள் இல்லை. ஸோ நான் வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த ஜுரம்னு ஒன்று சொல்லுவாங்க, அது ஒரு எச்சரிக்கை. அவேர், புரியுதுங்களா? ஜுரம் வந்தால் ஏதோ பெரிய வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படி தான் மிகப்பெரிய ஆபத்துகள், பேரிடர்கள் அனைத்தும் வரப்போகுது. ஸோ முடிஞ்சால் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். எல்லாம் உங்கள் கையில் இருக்குதுன்னு சொல்கிறோம். அனைத்தும் உங்கள் கையில் இருக்குது, ஜோபில் இருக்குது. இப்போ என் சாவு என் ஜோபில் இல்லையா? இது வெளில போகிறேன், எனக்கு குத்தி கொண்டு என்ன பண்ணுவேன்? அப்படி தான் உன்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. பார்த்துக்க, பழைக்கிறதும் பழைக்காததும் உன் கையில் இருக்குது. ஆனால் பாவம் பண்ணியிருந்தா நிச்சயமாக நீ செத்துடுவ. அது மட்டும் தெரிஞ்சுக்கோ. Thank you. ம்.